வணக்கம். இன்னைக்கு நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டையில் இருக்க ஏகம்மை கல்யாண மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். அங்கே இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலி வளர்த்தார் வீட்டை சேர்ந்த, அதாவது ஊனாமானா வீடோட கூடிக்கிற பங்காளிகள் அவங்க வீட்டை சேர்ந்த செந்தில்நாதன் பவானி தம்பதியருக்கு 60வது சஷ்டியப்த பூர்த்தி விழா அங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விழாவை தான் நாம் இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து விழாவில் வந்து பூர்ணாகதி ஆக போகுது. அதை தொடர்ந்து வந்து சாமி அம்பாளுக்கு தீபம் ஆகிறதையும் நம்ம பார்க்கலாம்.
समर्पयामि।
பவானி வந்து நம்மளுக்கு வாட்ஸ்அப் குரூப் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறதுனால நம்ம காலையில் இந்த தீப ஆராதனையை பார்த்துட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு வந்துட்டோம். அவங்க சகோதரி அவங்களோட உதவியோடு தான் நம்ம வந்து திருமண காட்சிகள் வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. ஸோ நம்ம வந்து அதனால கும்பம் சொரியறதை நம்ம வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து அவங்க தாயார் வீடு வந்து அவங்களுக்கு மாலையெல்லாம் எடுத்து கொடுத்து திருமாங்கல்யம் எடுத்து கொடுத்து திருமாங்கல்யம் தாரணம் ஆகிறத நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இப்போ திருமாங்கல்ய தாரணம் ஆக போகுது. அந்த நிகழ்ச்சியை தான் நம்ம இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பவானி ஆச்சி அவங்களுடைய புதல்விகள் இருவரும் அவங்களோட நிற்கிறதையும் நம்மளால இப்போ வந்து பார்க்க முடியுது. அதனைத் தொடர்ந்து பவானி ஆச்சி அவர்களுடைய சகோதரி ராஜி ஆச்சி சண்முக அண்ணன் அவங்களுடைய புதல்வி மங்கை சுப்பு தான் வெளிநாட்டில் வசித்தாலும் தன் மனமெல்லாம் இன்று இந்த விழாவிலேயே இருந்ததனால் தன்னுடைய சித்திக்கு தானே எழுதிய ஒரு வாழ்த்து கவிதையை அனுப்பி வைத்திருந்தார்கள். அவருடைய கவிதையை அவர்களின் சார்பாக ஒரு சித்தி மகன் டாக்டர் அவர்கள் வாசிப்பதை நாம் இதை தொடர்ந்து பார்க்க முடியும்.
சஷ்டியப்த பூர்த்தி வாழ்த்துக்கள். திரு.செந்தில்நாதன், திருமதி பவானி. நாள் 7/7/2025. இருபதுகளில் பெரியோர்கள் நடத்தி வைத்த இனிதான வைபோகம் இளமை திருமணத்தில் இணைப்பிரியா வாழ்ந்த வாழ்க்கையினை அடையாளம் காணும் விழா. பிள்ளைகள் நடத்தி வைக்க 60ஆம் திருமணத்தை கண்குளிர மனம் குளிர கண்டு ரசிப்போம். அண்ணாமலை ஐயா மங்கை அப்பத்தா ஈன்றெடுத்த கருப்பு தங்கம் சொக்க வைக்கும் சிங்கம் எங்கள் சித்தப்பா செந்தில்நாதன். சுந்தரம் ஐயா மங்கை ஐயாவிற்கு பிறந்த எங்கள் சித்தி பவானி ஐயங்காராத்து அழகே நீதான். அழகான குடும்பம், ஆல விருட்சமா இரண்டு மகள்கள் நித்யா மற்றும் ஜெயம். மகள் மாப்பிள்ளை பதவியில் பொறுமை தவறாதவர்கள், அம்மா அப்பா பதவியில் அன்பு தவறாதவர்கள், அண்ணன் அண்ணி பதவியில் கடமை தவறாதவர்கள், மாமா அத்தை பதவியில் பாசம் தவறாதவர்கள், ஆயா ஐயா பதவியில் தன்னையே அர்ப்பணித்தவர்கள். இன்னும் பதவி உயர்வுகள் கோலாகலமாய் வாழ்வினில் வர வேண்டும். சித்தியும் சித்தப்பாவும் நிறத்தில் மாறுபட்டு இருந்தாலும் மனதளவில் இருவருமே ஒரே கோட்டில் பயணிப்பார்கள். எதையும் குழப்பிக் கொள்ளாமல் ஆல் is well என்று சொல்லும் தம்பதி. என் சித்தியோ பாசிட்டிவிட்டியின் பிறப்பிடம், நம்பிக்கையின் இருப்பிடம். இரண்டு மகள்களோ அறிவாளிகள். மூத்த மாப்பிள்ளை கெட்டிச் சமத்து, இரண்டாவது மாப்பிள்ளை சுட்டிச் சமத்து பிள்ளை, எங்கள் வீட்டு செல்ல பிள்ளை. பேத்தி பேரன்களோ குறும்புக்கார வாண்டுகள். இவர்களோடு நீங்கள் இருவரும் நீண்ட ஆயுளுடன் ஆரோக்கியமான வாழ்வில் நீவீர் ஆனந்தமாய் வாழ ஆண்டவன் அருள் கிட்டட்டும். இணைந்த கரம் இணைந்தபடி இன்னுமாய் திருமணங்கள் 80ம் 100ம் காண இறைவனின் ஆசீர்வாதங்களை வேண்டும். மங்கை சுப்பிரமணி மலேசியாவிலிருந்து. பாவாக்கம் மங்கை சுப்பிரமணி, கரியாபட்டி.
அதனைத் தொடர்ந்து பிள்ளைகள் வந்து கும்பம் சொரியும் பொழுது எடுத்துக்கொண்ட காட்சி புகைப்படம், பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்த புகைப்படம் மற்றும் பாலதண்டாயுதபாணி மங்கையர் மலர் அட்மின் உட்பட்ட மலர்கள் அனைவரும் விழா நாயகர் நாயகியுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் உங்களுக்காக காட்சியாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.